அப்படியே வந்துடுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையத்தால் பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அறிவிக்கை பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்பட்டுள்ளது. எல்லோரும் அறிந்ததே. தேர்தல் அறிவிக்கை வெளியிடப்பட்ட அந்த நேரத்திலிருந்து தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வரப்பெற்றுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் மொத்தம் ஆயிரத்தி முப்பத்தி எட்டு வாக்குச்சாவடிகள் உள்ளன. இந்த ஆயிரத்தி முப்பத்தி எட்டு வாக்குச்சாவடிகளில் நூற்றி ஆறு வாக்குச்சாவடிகள் பதற்றமான வாக்குச்சாவடிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்தகைய பதற்றமான வாக்குச்சாவடிகளுக்கு உரிய முன்னேற்பாடு நடவடிக்கைகளும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறையினால் எடுக்கப்பட்டு வருகிறது. தேர்தல் நடத்தை விதிகளை கண்காணிக்கும் பொருட்டு திருப்பத்தூர் மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தலா மூன்று பறக்கும் படையும் மூன்று நிலையான கண்காணிப்பு குழு படையும் மொத்தம் எழுபத்தி இரண்டு குழுக்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. அவை ஏற்கனவே செயல்பாட்டில் உள்ளன. திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின்படி நான்கு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்று எண்பத்தி ஓரு ஆண் வாக்காளர்களும் நான்கு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி எட்நூத்தி எட்டு பெண் வாக்காளர்களும் நூற்றி முப்பது மூன்றாம் பாலின வாக்காளர்களும் ஆக மொத்தம் ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி முன்னூற்று பத்தொன்பது வாக்காளர்கள் உள்ளனர். தொகுதி வாரியாக பார்த்தால் அதே எண்ணிக்கையில் இருந்தாலும் இதில் முதல் முறை முதல் முறை வாக்களிப்பவர்கள் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி ஐந்து வாக்காளர்கள் முதல் முறையாக இந்த தேர்தலில் வாக்களிக்க இருக்கிறார்கள். திரு திருப்பத்தூர் மாவட்டத்தில் மொத்தம் மொத்தம் ஐயாயிரத்தி ஐநூத்தி ஓரு வாக்குச்சாவடி அலுவலர்கள் தேர்தல் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். ஏற்கனவே தேர்தல் பணியில் ஈடுபடப்பட ஈடுபடுத்தவிருக்கிற மண்டல அலுவலர்களுக்கான பயிற்சி இரண்டு கட்டத்தில் நடந்து முடிந்திருக்கிறது. நாளை மறுபடியும் மூன்றாவது கட்டத்தில் மண்டல அலுவலர்களுக்கான பயிற்சி தொடங்க இருக்கிறது, நடைபெற இருக்கிறது. மேலும் இந்த மாவட்ட மாவட்டத்தில் இந்த தேர்தல் நடவடிக்கைகளை கண்காணிக்க, மேலாண்மை செய்ய ஒரு கட்டுப்பாட்டு அறையும் துவக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் அத்தகைய கட்டுப்பாட்டு அறை. அதில் கட்டணமில்லா தொலைபேசி எண்ணாக ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஒன்று ஆறு இந்த எண் உள்ளது. உடனுக்குடன் பொதுமக்களிடமிருந்து பெறப்படுகிற புகார்கள் பதிவு செய்யப்பட்டு களத்தில் இருக்கிற பறக்கும் படை மற்றும் நிலையான கண்காணிப்பு குழுவிற்கு உடனுக்குடன் அந்த செய்தி அனுப்பப்பட்டு நடவடிக்கைகள் மேலாண்மை செய்யப்படும். மேலும் வாட்ஸ்அப் குறுந்தகவல்கள் மூலம் கூட தொடர்பு கொள்ள ஒரு எண் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்பது மூன்று ஆறு மூன்று ஏழு ஆறு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது. இந்த வாட்ஸ்அப் குறும் தகவல் மூலம் இந்த எண்ணை தொடர்பு கொண்டு ஏதேனும் புகார் என்றால் இருபத்தி நான்கு மணி நேரமும் அதை எதிர்கொண்டு நடவடிக்கை எடுக்க மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் உள்ளது. இது தவிர அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்களின் தேர்தலை தேர்தல் நடத்தை விதிமீறல்கள் குறித்த எந்த ஒரு வாக்காளரும் பதிவு செய்யப்பட்ட வீடியோ அல்லது செய்தியினை தங்களது மொபைல் போன் மூலமாக புகார் அளித்திடும் வகையில் ஒரு மொபைல் செயலி இந்த தேர்தலில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. சி விஜில் செயலி என்று பெயர். இந்த சி விஜில் செயலியில் மேல் அனுப்பப்படும் எத்தகைய ஒரு புகாரும் புகார் வரப்பெற்ற நூறு நிமிடங்களுக்குள் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வேட்பாளர்கள் தங்கள் வேட்புமனு தாக்கல் செய்யவும் அனுமதி பெறவும் சுவிதா போர்ட்டலில் விண்ணப்பிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சற்று நேரத்தில் நடைபெற்ற அரசியல் கட்சிகள் சார்ந்த அந்த ஆலோசனை குழு கூட்டத்தில் இத்தகைய இந்த செயலியினுடைய விளக்கம், அதனுடைய எப்படி செயல்படுத்துவது, எப்படி விண்ணப்பிப்பது போன்ற விவரங்கள் அரசியல் கட்சியினரிடத்திலே தெரிவிக்கப்பட்டது. மேலும் தேர்தல் கண்காணிப்பு குழுவினரால் கைப்பற்றப்படும் பணம், பொருட்கள் மீது உடனடியாக விசாரணை மேற்கொண்டு தகுதியான நபர்கள் மற்றும் பொதுமக்கள் யாரும் பாதிக்கா வண்ணம் மீள வழங்க மாவட்ட குறைதீர் குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. ஏதேனும் ஆவணங்கள் அந்த நேரத்தில் இல்லாதிருந்து பிறகு ஒரு சரியான பொருத்தமான சட்ட ரீதியான ஆவணங்களை அந்த நபர்கள் சமர்ப்பிக்கும் பட்சம் அந்த அவர்களுடைய கைப்பற்றப்பட்ட பொருள் மற்றும் பணத்தை திரும்ப வழங்குவதற்கான ஒரு அமைப்பாக இந்த குருதீர் குறைதீர் குழு செயல்படும். தேர்தல் தொடர்பாக அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்களால் வெளியிடப்படும் விளம்பரங்கள், கட்டண செய்திகள், விளம்பரங்களுக்கு சான்றளிக்கவும், சமூக வலைதளங்களில் வெளியிடப்படும் அரசியல் சார்ந்த விளம்பரங்களை கண்காணிக்கவும், சட்டவிரோதமான பதிவுகளை தகவல் தொழில்நுட்ப சட்டம் பிரிவு எழுபத்தி ஒன்பது மூணு பியின் படி நீக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளவும், ஊடக சான்றளிப்பு மற்றும் கண்காணிப்பு குழுவானது இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்களில் வெளிவரும் தேர்தல் தொடர்பான வதந்தி செய்திகளை கண்காணிக்க மாவட்ட அளவிலான சமூக ஊடக குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பணிகளில் குழந்தை தொழிலாளர்கள் எவரையும் ஈடுபடுத்தக்கூடாது என அனைத்து முறைகளிலும் இங்கு அனைவருக்கும் உரிய அனைவருக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அனைத்து அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்களும் பொதுமக்களும் தேர்தல் நடத்தை விதிகளை கடைபிடிக்கவும், எதிர்வரும் பாராளுமன்ற பொது தேர்தலை மாவட்டத்தில் அமைதியாக நடத்தவும், மேலும் நூறு சதவிகிதம் வாக்களிக்கும் அத்தகைய சிறப்பானதொரு நிலையை எட்டவும் ஒத்துழைப்பு நல்குமாறு நான் மாவட்ட தேர்தல் அலுவலர் என்கிற முறையில் கேட்டுக்கொள்கிறேன்.